ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி இலங்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். இலங்கையில தென்கிழக்கு கடற்கரை இரவு ரெண்டு முப்பது மணி இருக்கும். எல்லாருமே அமைதியாக இருக்கும்போது கடல் கொந்தளிக்க ஸ்டார்ட் ஆகுது. கடல் கொந்தளிப்பை காட்டி அது ஒரு பெரிய கோபமாக மாறுது. அந்த கோபத்தை காட்டின அந்த பெண்ணுடைய பெயர் Ditwah. இந்த தித்வான்ற புயல் உருவாகிறதுக்கு காரணம் இயற்கை இல்லை, நீ நான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த புயல். அது ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டது. தித்வான்ற புயல் எப்படி உருவாச்சு? இது ஒரு இயற்கை அனர்த்தம் இல்லை, இது மனிதனால் உருவாக்கப்பட்டதுன்னு ஆல்ரெடி நான் சொன்னேன். அதே மாதிரி இந்தியன் ஓஷன் வெப்பநிலை உயருது. கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இந்தியன் ஓஷன் வெப்பநிலை உயர்ந்து கொண்டே வருது. அது இப்ப ஒன் டிகிரி செல்சியஸால உயர்ந்திருக்கு. அந்த நவம்பர் மாசம் என்ன நடந்தது? வங்காள விரிகுடால இந்த காற்றழுத்தம் உருவாகிற நேரம் அந்த இடத்துல வெப்பநிலை முப்பது முப்பது தசம் அஞ்சு டிகிரி செல்சியஸ். சாதாரணமாக இருக்க வேண்டிய வெப்பநிலை இருபத்தேழு தொடக்கம் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ். இப்போ சயின்டிபிக்கலி வெப்பநிலை உயரும் போது அந்த இடத்துல அதிகமானதும் வேகமானதும் மற்றும் வலிமையான காற்று உருவாகும். அதுதான் பிறகு புயலா உருவாச்சு. ரெண்டாவது விஷயம் El Nino. El Nino two thousand twenty ஃபைவ்ன்றது global weather pattern. Pacific ஓஷன்ட west சைடான இன் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் வந்து எப்பயுமே வந்து ஹீட்டாக இருக்கும். பட் இந்த ஈஸ்ட் சைடான பெரு அந்த மாதிரியான நாடுகள் வந்து குளிராக இருக்கும். பட் இந்த எல்னினோல என்ன நடக்கும்னா இந்த ஈஸ்ட் சைடும் ஒரே நேரத்தில் வந்து ஹீட்டாக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது வந்து என்னத்தை கிரியேட் பண்ணோம்னா கிளைமேட் சேஞ்ச் மட்டும் இல்லாமல் ரெயின், டெம்பரேச்சர், அப்புறம் விண்டோட டிரெக்ஷனை வந்து சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் இந்த கிளைமேட்ல. ஸோ இந்த Ditwah இலங்கையை எப்படி பாதிச்சு? சாதாரணமாக ஒரு சைக்ளோனோட பேட்டர்ன் இல்லாமல் இந்த சைக்ளோன் வித்தியாசமாக இருந்துச்சு. நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து லோ ப்ரெஷராக இருந்த கடல் நவம்பர் டுவெண்ட்டி செவன் வந்து என்ன நடந்துச்சுன்னா டீப் டிப்ரெஷன் கொந்தளிக்க ஸ்டார்ட் ஆகுது. November twenty eight early morning இது சைக்ளோனா கன்வெர்ட் ஆகுது. சைக்ளோனா கன்வெர்ட் ஆகி நார்மலி ஒரு புயல் எப்படி வரும்? கோஸ்டல் ட்ராக்கால வரும். பட் இந்த புயல் ஒரு டயகனலாக அட்டாக் பண்ணுது. அம்பாறை, பதுல்ல, பண்டாரவேல, நுவரெலியா, அதுக்கு பிறகு கேகல்ல, கொழும்பு, கம்பஹா, புத்தளம், ஒரு டயகனலா நாட்டோட ஒரு திசையில இருந்து அடுத்த திசைக்கு வந்து அப்படியே வெளியே போகுது. ஸோ சாதாரண ஒரு புயல்ல பாத்து இல்லாம இது வந்து ஒரு ஐலாண்ட் வைட் கிராஸ் அட்டாக்கா இருக்கு. இதுல இதனால நாட்டின் முழு பகுதியும் வந்து பாதிக்கப்படுது. ஸோ Ditwah புயல் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல மழை வந்து முந்நூறு மில்லிமீட்டராக பதியப்படுது. எல்லா இடத்துலையும் வந்து மழை வந்து மேஜரா இருக்குது. கெலனி கெலனி ரிவரா இருக்கட்டும், மகாவேலி, அத்தங்கல் ஓயா, தெதுரு ஓயா, கழுகங்கை, இது மாதிரியான மேஜரா இருக்கிற எல்லா ரிவரும் வந்து ஃபில் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரிவர்ஸ்ல, அதாவது மழை மழை நீர் ஒரு பக்கம், ரெயின் வாட்டர் ஒரு பக்கம், அடுத்ததாக மவுண்டைன்ஸ்ல இருக்கிற வந்து ரன் ஆஃப் காரணமாக அந்த நீரும் வந்து இந்த ரிவர்ஸ்ல வந்து சேர்ந்து இது வந்து ஓவர்ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆகுது. இதை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா எந்த விதத்திலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. ரெண்டாவது விஷயம் லேண்ட்ஸ்லைட். ஹாலியலை, தெரணியகலை, பண்டாரவெலை இப்படியான மேஜராக இருக்கிறது, பதுல சவுத், இது மாதிரியான மேஜராக இருக்க எல்லா பிரதேசங்களையும் வந்து லேண்ட்ஸ்லைடும் ஆரம்பமாகுது இந்த மழை காரணமாக. ஸோ இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயம் இந்த மனிதனால் உருவாக்கப்பட்டது, புயல் மனிதனால் உருவாக்கப்பட்டது, இந்த அறிவுக்கு காரணம் மனிதன் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது விஷயம் Ditwah ஒரு பேரழிவு இல்லை, இயற்கையான உருவாக்கப்பட்ட பேரழிவு இல்லை, இது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. Total four reason. முதலாவது காடுகளை அழிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இலங்கையின் இருபத்தொன்பது பர்சன்டேஜ் ஆஃப் காடுகளை அழிச்சிருக்காங்க. அந்த பொரஸ்ட், அதாவது ஒரு காடு புயலை உருவாக்காது. இந்த காடு என்ன செய்யும்னா புயல்ல வல்லமை, அதாவது வலிமையை கூட்டும். ஒரு காடு இருக்கிறதால, அதாவது மரங்கள் இருக்கிறதால என்ன நடக்கும்னா மண்ணை வந்து மரம் பிடிச்சுக்கொள்ளும், மண்ணை வந்து மரங்கள் பிடிச்சுக்கொள்ளும். ரெண்டாவது விஷயம் மழை நீரை மெது மெதுவாக தான் உள்ள எடுக்கும், இன்டேக் பண்ண ஸ்டார்ட் ஆகும். மூன்றாவது விஷயம் அது வலிஞ்சு ஓட விடாது. மரங்கள் இருந்தா ம மழை நீர் வந்து வலிஞ்சு ஓட விடாது. இந்த இடத்துல காடுகள் அழிக்கப்பட்ட பிறகு என்ன நடக்கும்னா மழை வந்து டிரெக்டா மண்ணை ரீச் ரீச் பண்ணும், நிலம் வந்து உடைய ஸ்டார்ட் ஆகும், தண்ணீர் வேகமாக கீழே ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆகும், ஸ்லோப்ஸ் அதாவது இந்த சரிவுகள் வந்து ஸ்ட்ராங் இல்லாம போய் பொன்ஸை உடைக்கப்பட்டு சரிய பார்க்கும். ஸோ இந்த விஷயம் தான் நடந்து பதுல்ல, நுவரெலிய, கேகல்ல லேண்ட்ஸ்லைடுக்கு மேஜரான ரீசனாக இருந்துச்சு. அடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம், மனிதன் மாற்றிய நதிகளோட பாதைகள், ரிவர்ட மிஸ்மேனேஜ்மெண்ட், இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன். நதிகளை அண்மித்த பகுதிகளில் வீடுகள், ரெசார்ட்ஸ், ஷாப்ஸு, அடுத்தது ஃபேக்டரிஸை மிக நெருக்கமாக கட்டினாங்க. நதிகளை அண்மித்த பகுதிகளை நெருக்கமாக கட்டுறாங்க. இப்படியான கட்டினதால, அந்த இடங்களை பிடிச்சி கட்டினதால ரிவருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆக, அதாவது ரிவர் ஒன்று ஃப்ளோ ஆகும்போது வைடாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு இடம் போதாமல் இருந்ததால கொலம்போ, கம்பஹா, கெலனிய பகுதிகளில் ஃப்ளட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்தது சாண்ட் மைனிங், அதாவது மணல் கொள்ளை. இந்த கெலனி ரிவர் மட்டுமில்லாமல் பல மேஜரான எல்லா ரிவர்ஸ்லையும் வந்து இந்த மணல் கொள்ளை நடந்தது. அதாவது ரிவர்ல இருக்க மணல் அள்ளி கொண்டு போய் அடுத்தடுத்த கட்டிடம் கட்டுறாங்க. அதால நிறைய பேர் ஆதாயம் பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னா, நீங்க ரிவர்ல உள்ள மண்ணை அள்ளும் போது அதுல சேப், அதாவது ரிவர்ல இருக்கிற அன்ஈவனான ஸ்லைட், அதாவது அன்ஈவனா நீங்க மைன் பண்றதால ரிவர்ட சேஃப் இல்லாம போகுது. ரிவர்ட வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகுற விதம் வந்து வித்தியாசப்படுது. அதால அது வந்து மேஜரான ஒரு டென் டைம்ஸ், அதாவது நார்மலா இருக்கிறத விட டென் டைம்ஸ் இப்படியான மழை சம் மழை நேரங்களில் டென் டைம்ஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா வெட்லேண்ட், அதாவது இந்த ஒரு நீரை உறிஞ்சி ஸ்பஞ்ச் மாதிரி ஒர்க் பண்ண வெட்லேண்ட் தான் அழி அழிச்சது. கொழும்பு மேஜரான கெலனி ரிவர்ஸ், அந்த கொழு கெலனி பேசின் பக்கம் இருக்கிற நிறைய இடங்கள் வந்து வெட்லேண்ட், அதாவது இயற்கையான இயற்கையாகவே ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி அது தொழிற்படும். மழை நீர் வர்ற நேரம் அது தண்ணியை உறிஞ்சிக்கொள்ளும். அப்படியான இடங்கள்ல ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் இடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதாவது இதால தான் முத மெயினாக சொல்ல போனால் பத்தேகம, தலங்கம, கொலன்னாவை இப்படியான பிரதேசங்கள் வந்து இந்த ஸ்பாஞ்ச், இயற்கையான ஸ்பாஞ்ச், வெட்லேண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான இடங்கள் அழிக்கப்பட்டதால வெட்லேண்ட் இல்லை, நீர் உறிஞ்சல் இல்லை. ஸோ வாட்டர் வந்து ஃப்ளட்டாக மாறிச்சு. நாலாவது முக்கியமான ஒரு விஷயம் climate change. இதான் பிக்கஸ்ட் இன்விசிபிள் கோஸ். இந்த இன்விசிபிள் ஃபேக்டர். Indian Ocean நார்மலாக வந்து வார்ம் ஆகிறது, அது குளோபலோட ஒப்பிடும்போது வார்ம் ஆகிற பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதால பே ஆஃப் பெங்கால், அதாவது வங்காள விரிகுடா வந்து வார்ம் ஆக குயிக்காக வார்ம் ஆகுது. ஸோ ஓஷன் வார்ம் ஆகுதுண்டா, அதாவது நீங்கள் வாட்டரை பாயில் பண்ணுறீங்க, என்ன நடக்கும்? கொந்தளிக்க ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஓஷன் வார்ம் ஆகுற நேரம் மோ இவாப்ரேஷன் நடக்கும், நீர் ஆவியாதல் நடக்கும். நீர் ஆவியாகுதுன்னா மோ கிளவுட்ஸை உருவாக்கும், கிளவுட்ஸ் அதிகமாக உருவாக்குறதுனால மோ ஸ்டார்ம்ஸை உருவாக்கும். ஸோ இது வந்து ரீசெண்ட் டைம்ல இருநூற்றி அறுபது பர்சன்டேஜ் வங்காள விரிகுடால மட்டும் இருநூத்தி அறுபது பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு சைக்ளோன் உருவாகிற வீதம். ஸோ இந்த ஒரு விஷயம் இயற்கையின் பேரழிவில்லை, மனிதனால் உருவாக்கப்பட்டது. இது ஒரு ஐசோலேட் பண்ணப்பட்ட இவெண்ட்டே இல்லை. குளோபல் கிளைமேட் சேஞ்ச் சைனால உருவாக்கப்பட்டது. நாளுக்கு நாள் ஏற்படுற மாற்றத்தின் ஒரு விளைவாக உருவாக்கப்பட்டது தான் Ditwah. இது மாதிரியான பல இயற்கை சீற்றங்கள் நடக்கலாம். இயற்கை என்ன சொல்லித் தருதுன்னா, நாங்கள் நாளுக்கு நாள் நீங்க செஞ்ச மாற்றங்களால நான் மாறி இருக்கேன், நான் மாறினதால ஏற்பட்ட விளைவு தான் இது. ஸோ இந்த ஒரு விஷயத்தால ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு நடந்த மாற்றங்களால நிறைய பேர் உயிர்களை திறந்தாங்க, உடைமைகள் எல்லாம் போச்சு, மக்கள் வந்து ரோட்டுக்கு வந்தாங்க, உணவுகளை தேடினாங்க, தஞ்சமடைஞ்சாங்க. என்ன காரணம்? இயற்கையில ஏற்பட்ட மாற்றம். ஒருத்தர் ஒரு தனி மனிதன்ட தனி மனிதர்கள்ல நான், நீ, நாங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்ச மாற்றங்கள். வீடு கட்டினது, ரிவருக்கு அண்மையில கட்டடங்கள் அமைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சும் நாங்க அமைச்சினாங்க. மண் சரிவான பகுதியில வீடுகள் அமைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு நாங்க அமைச்சினாங்க. ஏன்? நாங்க நாட்டை டெவலப் பண்றது, நாடு டெவலப் ஆகல, நேச்சரை நாங்க வந்து சீர்குலைச்சோம். நேச்சரை சீர்குலைச்சதால நேச்சர் எங்களுக்கான ஒரு பாடத்தை கற்பிச்சு தந்திருக்கு. ஸோ சேவ் நேச்சர், இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா யூஸ் பண்ணுவோம். I am A R K the storyteller. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மோர் இன்ஃபர்மேட்டிவ் தகவல்களுக்காக. Signing off.